டேய், யாரா நீ? சொல்லு. ஏய், நில்லு. என்னாச்சு ஜானு? என்ன நடந்துச்சு? ஆமா, நீ இங்க என்ன பண்ற?
கார்த்திக், தப்பு பண்ணிட்டேன்.
நீ என்ன தப்பு பண்ண?
சொல்றேன், ஆனா என்னை எப்பயும் போல காதலிப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணு.
I love you forever Janu. உனக்கு தெரியாதா?
நீ என்னைக்கு பெங்களூர் போனதுக்கு அப்புறம்.
ஜானு, what happen?
ஆ, நீங்களா? உட்காருங்க, வாங்க.
என்னாச்சு?
ஆஹா, ஒன்னும் இல்ல.
கார்த்திக் ஏதாவது சொன்னாரா?
ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்புறம் எதுக்கு இவ்ளோ சேடா இருக்க?
அது ஒன்றும் இல்லை, சும்மாதான். சரி, நீங்க உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ, என்னது அது?
பணம்.
வேணும்னா நீ எடுத்துட்டு போ, ஆனா அதுக்கு முன்னாடி அவளை கொன்னுடு.
ஆஹா, நான் அவளை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனோம். நீயும் அந்த கார்த்திகையும் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ண போறீங்க.
ஹே, முட்டாள் மாதிரி பேசாத, உன்னை கொன்னுடுவேன்.
ஏய்,
ஏ ரோஹித், ரோஹித், என்ன பண்ற நீ?
ஏய் ஏய் ஆ
ரோஹித், ரோஹித்,
ரோஹித், ரோஹித்,
எதுக்கு அடிச்ச?
என்ன பண்றதுன்னு தெரியாம அடிச்சிட்டேன்.
அதுக்காக கொன்னுடுவியா?
I'm sorry அக்கா, நான் நான் வேணும்னே பண்ணல.
ஐயோ,
அக்கா, அக்கா ப்ளீஸ், அக்கா ப்ளீஸ் சேவ் மீ.
அவன் பொறுக்கி விட்டுரு. அவன் செத்து போனதுக்கு கவலை இல்ல, ஆனா நம்ம இப்ப இந்த கேஸ்ல மாட்டிக்கிட்டோம்ல.
கார்த்திக்கு ஃபோன் பண்ணலாம்க்கா.
ஆஹா, கார்த்திக்கு தெரிஞ்சா இதுவே ஒரு காரணமா உன்னை வெளியே அனுப்பிடுவாரு. உன் இஷ்டம், சொல்றதா இருந்தா சொல்லு.
ஆஹா, வேண்டாம்க்கா, நீங்க சொல்றதையே கேக்குறேன். ப்ளீஸ் சேவ் மீ, ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ்.
இல்ல ஜானு, நான் உனக்கு இருக்கல்ல. நான் சொல்றத செய், யாருக்கும் கால் பண்ணாத. நான் சொல்ற இடத்துக்கு போயிரு. ஒருவேளை தெரிஞ்சுட்டா என்ன கூட அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஓகேக்கா, நீங்க சொல்றபடியே சரி. எப்படியாவது என்ன காப்பாத்துங்க
ஆ ஆ ஆ, நீ என்னோட வந்துரு.
அக்கா. பேக்
ஹே, அது தொடாத, வேண்டாம். வா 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 போலாம்.
ஜானு, நீ எந்த தப்பும் பண்ணல, நான் சொல்றத கேளு.
இல்ல கார்த்திக், நான் தப்பு பண்ணிட்டேன். I kill Rohit.
Janu, இத பாரு,
நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்காவது புரியுதா?
எனக்கு தெரியும், நீ போ.
உங்களுக்கு என்ன தெரியும்? கார்த்திக் பண்ண தப்புக்காக ஜானு எதுக்கு மாட்டி விட்டீங்க? பாவம், அவளுக்கு எதுவும் தெரியாது. தான் காதல இழந்துடுவேன்ற பயத்துல சிங்கத்தோட குகைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கான்.
அது சிங்கத்தோட குகைக்கு வரதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். ஒரு முறை வந்துட்டா வெளியே போக முடியாது. நீ வாய மூடிக்கிட்டு உக்காரு.
பாக்குறேன். ஆனா கார்த்திக்கு எல்லா உண்மையும் சொன்னதுக்கு அப்புறம்
ஓ, நீ ரொம்ப நாளா என்கிட்டயே வேலை செஞ்சிட்டு இருக்கன்னு விட்டா என்னடி ஓவர் ஆக்ஷனு?
இப்ப புரியுதா?
எங்க போன கார்த்திக்?
ரோஹித்த பாக்கிறதுக்காக.
ரோஹித பாத்தியா?
என்ன அப்படி கேட்ட?
சொல்லு கார்த்திக், என்ன விஷயம்?
நீதான் சொல்லணும் சைத்ரா.
எனக்கு தெரியாது, ஜானுவ கேளு.
சொல்லுங்கக்கா.
என்ன சொல்லணும் உனக்கு தெரியாதா? உன் இன்ஃபர்மேஷன் போலீஸ்க்கு தெரிஞ்சா உன் லைஃப் காலி.
பரவாயில்ல, சொல்லுங்க. இது நீங்க பெங்களூர் போனதுக்கான ஃபிளைட் டிக்கெட். எதுக்கு போனீங்க?
இது ஹாஸ்பிட்டல்ல பிளட் சாம்பிள்ஸை நீங்க மாத்தி வச்சீங்கல்ல, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். எதுக்காக இப்படி பண்ணீங்க? எங்களுக்கு கிடைச்ச பிரைமரி இன்ஃபர்மேஷன் படி சஸ்பெக்ட் ஒரு லேடி தான்னு தெரிஞ்சது. சிசிடிவி ஃபுட்டேஜ், மொபைல்ஸ் கால்ஸை வச்சு ஃபர்ஸ்ட் ஜானு தான் நினைச்சேன். ஆனா எப்போ ஹாஸ்பிட்டல் வந்து உங்க கூட பேசுனோ
மறுபடியும் எங்களை அங்க பார்த்தா ப்ராப்ளம் ஆயிடும்னு ஒளிஞ்சுக்கிட்டோம்.
அப்பதான் புரிஞ்சுது, நீ பொய் சொல்றியா உண்மையை சொல்றியான்னு தெரிஞ்சுக்கத்தான் ஹாஸ்பிட்டல்ல உன் கையை பிடிச்ச. நீ டென்ஷனா இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சது. உடனே உன்னை நாங்க ஃபோக்கஸ் பண்ணோம், உன்னை சுத்தி நாங்க கேமராஸ் வச்சோம். ஜானுக்காக மட்டும்தான் வெயிட்டிங். இப்ப எனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் நீ எதுக்கு பண்ண, ஏன் பண்ண? ஹலோ.
சைலன்ஸ். நானும் கார்த்தியும் பேசிக்கிட்டு இருந்தா நீ யாரா நடுவுல? கார்த்திகை தவிர யாரு பேச்ச கேட்டாலும் அவனை செத்துருவீங்கடா. கார்த்திக் வா வா போலாம், வா வா. கார்த்திக் எங்கன்னா போயிடலாமா? நம்ம லைஃப் நம்மளுக்காக வெயிட்டிங்.
ஏய், என்னடி இப்படி நடிக்கிற? ஒரு பக்கம் கொலைய பண்ணிட்டு இன்னொரு பக்கம் எப்படி காதலிக்க முடியுது? சரி, ரோஹித் என்னன்னா? ஏய்,
செத்துருவேன்னு சொன்னல, நீ செத்தா ஏன் கோவம் எப்படி தீரும்? அதுவே கொன்னுட்டா? இது ஜானு பிளட் சாம்பிள், இது யூரின் சாம்பிள். பாவம் என் தங்கச்சி. அக்கா அக்கா அக்கா. Burn in hell, Janu.
இப்ப என் கார்த்திக் எனக்கு மட்டும்தான். சாரி ஜானு.
என் நண்பர் ரோஹித்தை கொன்னுட்டியா? நீ தப்பு பண்ணிட்டு சைத்ரா. உன் மேல அவன் உண்மையிலேயே உயிரே வச்சிருந்தா. உனக்காக அவன் எவ்வளவோ தேடினா. உன்னை பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் ஏதோ உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணான். லைஃப்ல அவன் எப்பவோ யாரையும் எதுவுமே கேட்கல. உனக்காக லிட்டரலா என்கிட்ட பிச்சை எடுத்தான். எத்தனையோ பொய்ய சொல்லி உன்னோட டான்ஸ் ஷோ ஷூட்டு கூட என்னை ஒத்துக்க வச்சான். என்கிட்ட வாங்கின பணத்தை மொத்தம் உனக்காக தான் செலவு பண்ணான். ஹே, அவனுக்காக பணம் என்னடி எல்லாத்தையும் விட்டுருவேன். அது என்னோட காதலா இருந்தாலும் சரி, உன் காதலுக்காக அவனோட வாழ்க்கையே முடிச்சிட்டேடி.
நான் நம்ம காதல பத்தி சொன்னா நீ யார் காதலையோ பத்தி சொல்லிட்டு இருக்க கார்த்திக். உனக்கும் எனக்கும் நடுவுல யார் வந்தாலும் அவங்கள கொன்னுடுவேன். அது ஜானுவா இருந்தாலும் ரோஹிதா இருந்தாலும் ஏன் அந்த கடவுளே இருந்தாலும்.
கொன்னுட்டா அது காதல் ஆயிடுமா?
என்ன செய்ய சொல்ற கார்த்திக்? உன்னை நிஜமா காதலிச்ச, உன்னோட இன்னும் வாழணும், ஒரு புது வாழ்க்கைய உருவாக்கிக்கிட்ட. ஆனா எவனோ ஒருத்த வந்து உன் கேர்ள் ஃப்ரெண்ட லவ் பண்ண விட்டுடான்னா விட்டுருவியா?
அப்படி சொன்னதுக்காக விடலடி. என் சைத்ரா உன்கிட்ட இருக்கிறத விட என் கிட்ட இருந்தாதான் சந்தோஷப்படுவான்னு சொன்னதுனால விட்டேன்டி. என்னை பத்தி சின்ன வயசுல இருந்து தெரிஞ்ச என்னோட ஃப்ரெண்டு உன்னால என் கூட சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு சொன்னான். அதுக்கு தாண்டி விட்டேன்.
உனக்கு என்ன விட்டுட்ட? உன்னால என் அப்பா அம்மா விட்டுட்டாங்க. அவன் கல்யாணம் பண்ணிக்கிறப்ப சொன்னான் என்ன ஆச்சுன்னு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன அன்னைக்கே அவளை நீ கல்யாணம் பண்ணிப்பியா? ஆனா அவ ஏன் முன்னாடியே ஓவர் ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு என்கிட்ட வந்து அக்கா அக்கா அப்படின்னு சுத்துது. யாருக்கா இருந்தாலும் எரியதான் செய்யும். ஒரு நாள் உன் வீட்டுக்கு வந்த ஜானு டைரி பார்த்தேன். அவளுக்கு உன் பாஸ்ட் லைஃப பத்தி தெரிஞ்சிச்சுன்னு உன் மேல சந்தேகம் ரொம்ப அதிகம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். உன்னை போலீஸ் கேஸ்ல மாட்டி விட்டுட்டேன். உன்னோட சந்தோஷம், பணம், பேரு எல்லாத்தையும் தூரம் பண்ணிட்டேன். உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லாம பண்ணிட்டேன். சீக்கிரமே என்கிட்டயே வந்துருவேன்னு நினைச்சேன், வந்துட்ட. ஆனா இவனால எல்லாமே போச்சு. எதுக்குடா சிரிக்கிற?
Don't shoot. No no please.
இப்ப சிரி, இப்ப சிரிப்பியா?
ஏய், யாரடி வந்தது? உன் பேச்ச நான் நம்பிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ போயிடலாமான்னு கேட்டல, அப்பவே சந்தேகம் வந்துருச்சு. நீ பண்ண எல்லாத்தையும் ஷைலு வீடியோவா எடுத்து ஜானோட செல்லுக்கு அனுப்பி வச்சிட்டா. அதுக்குதான் நான் உன்னை இங்க கூட்டு வந்தேன்.
எனக்கு இதெல்லாம் வேண்டாம் கார்த்திக். எனக்கு வேணும்ன்றது நீதான். உன் காதலுக்காக எவ்வளவு பேரை கொன்ன.
வந்துடுடா, என்னோட வாழ்ந்துக்கோ.
நீ என்ன பண்றன்னு கொஞ்சமாவது உனக்கு புரியுதா? நீ பண்ணிட்டு இருக்கிறது மர்டர்ஸ்.
கார்த்திக், எதுக்கு இப்படி பேசுற? எதுக்காகயா? இவ உன்னை காதலிச்சான்னு நினைக்கிறியா? உன் பொண்டாட்டிய செத்து போ சொன்னா செத்துருவாளா? இவளா இவளா உன்னை காதலிச்சா? சாவுன்னா பயம். நான் செத்து போறதுக்கு கூட ரெடி. வந்துடா, போயிடலாம்.
என்னது, நீ உயிரை கொடுப்பியா? இத்தனை பேரோட உயிரை பறிச்சிருக்க. காதல்னா உயிரை கொடுக்கணுமே தவிர உயிரை பறிக்க கூடாது. எப்ப பார்த்தாலும் உயிரை கொடுப்பேன் உயிரை கொடுப்பேன்னு சொல்லுவல்ல, சும்மா அப்படி சொல்லி நாடகம் ஆடாத. ஜானு, என் பேக். ஜானு, என் வாட்ச். ஜானு, ஜானு, டைம் ஆயிட்டு இருக்கு. எவ்வளவு நேரம்?
அப்பா.
ஹே, ம்,
கார்த்திக், வாட்ச். எல்லா முத்தமும் பாப்பாக்கே கொடுத்துட்டா அப்புறம் எனக்கு?
thank you.
செத்து போயிட்டா உன்னை காதலிச்சேன்னு நம்புறியா? I love you Karthik. உன்னோட காதலுக்காக செத்து போறேன்.